Hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பழமையான கோயில், அதாவது பாலக்குறிச்சின்ற ஒரு ஏரியாவில் ஒரு பழமையான சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு சின்ன கிணறு மட்டும்தான் ரோட்டில் தெரிஞ்சுது. என்னடா பழமையான ஒரு கிணறு இருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த கோயில் நம்ம கண்ணில் பட்டது. இந்த கோயில் எவ்வளோ பழமையானது, கோயிலுக்குள்ளே என்ன இருக்குது, யார் இருக்கா, உள்ளே இருக்க கடவுள் என்ன அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த கோயிலோட வெளித்தோற்றத்தை பார்த்தாலே இந்த கோயிலோட பழமை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பெரிய தெப்ப குளமும் ஒன்று இருக்குது. கோயிலோட வாசல்லையே அந்த காலத்தில் செய்யப்பட்ட மரத்தாலான ஒரு தேரும் நின்றுக்கிட்டு இருக்கு. முதல்லையே நம்மளை இழுத்தது இந்த சுவர் தான். பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா சுவர்கள்லையுமே கல்வெட்டுக்கள் நிறைஞ்சது இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னாக்கா அது மேலே சுண்ணாம்பு அடித்து, இது தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரில, எல்லா இடத்துலையுமே சுண்ணாம்புகள் அடித்து அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் போகிற அளவுக்கு செஞ்சுருக்காங்க. செவர்களில் இருக்க கற்களில் மட்டும் இல்லாமல் தூண்கள்லையும், தூண்கள் என்ன அதில் சைடில் வச்சுருக்க அந்த டிசைன் பண்ணியிருக்க இடத்துல கூட நிறைய எழுத்துக்களை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து முழுமையாக இருந்தால் மேபி நம்ம இது யாரால் கட்டப்பட்டது, எப்போ கட்டப்பட்டது, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாமே இந்த சுண்ணாம்பு பூசி, சிமெண்ட்டு பூசி எல்லா எழுத்துக்களுமே ரொம்பவே சேதமடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு இடத்த காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல இருக்க எழுத்துக்கள் ரொம்பவே வந்து தெளிவாக நம்மளால் படிக்கிற அளவுக்கு இருக்க மாதிரி தெரியும். முழுமையாக படிக்கணும்னா எல்லா எழுத்துக்களும் இருக்கணும். ஆனால் இங்கே தான் சேதமடைஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடவுள்களோட சிலை, அதாவது கடவுள் வந்து ஏதாவது பண்ணிடுவார் அப்படின்றதுக்காக அந்த சிலைகள் மட்டுமே சேதமடையாமல் இருக்குது. பட்டு இந்த முன்னால் வீடியோவில் பார்த்தோம் சிலைகள் எல்லாமே உடஞ்சிருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படி இந்த இட கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சிலைகளுமே நல்லா இருக்குது. அப்போ தமிழ் அந்த எழுத்துக்கள் மட்டுமே வேணும்னே வந்து அழிக்கப்பட்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த கோயில் வந்து ஒரு பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிவாலயம் தான். அதுக்கப்புறமேட்டு நாயக்கர்கள், அதுக்கப்புறமா சோ விஜயநகர சோ பேரரசு வரையும் ஆட்சி செஞ்ச காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய நாயக்கர்களோட சிலைகளை வந்து அற்புதமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே மொத்தமாக வந்து ஒரு ஆறு சிலைகள் இருக்குது. ஆறுமே வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்ட சிலைகளாக இருக்குது. அந்த தூணில் அப்படியே வந்து அந்த நாயக்கர்களுடைய உருவத்தை வந்து சிலையாக செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு சும்மா சாதாரணமாக தெரிஞ்சாலும் அந்த அணிகலன்கள், அந்த நகைகள், அவங்களுடைய சின்ன சின்ன அசைவுகளையுமே இந்த இடத்துல ரொம்பவே அற்புதமாக காட்டியிருக்காங்க. இப்போ பார்க்குற சிலை வந்து அந்த தூண்லேருந்து தனியாலாம் இல்லை, அந்த தூண் எந்த கல்லால் செய்யப்பட்டதோ அதே கல்லால் தான் வந்து இந்த சிலையுமே வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த சிலைகளில் மீசை, பட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நேர்த்தியாக அவங்க கை விரல்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே அற்புதமாக தத்ரூபமாக ஒரு மனுஷனை நேராக பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் செதுக்கப்பட்டிருக்கு.
எனக்கு வீடியோவில் இந்த சிலையை முழுசாக காட்ட முடியல. ஆனால் இந்த சிலை எவ்வளோ அடி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட உயரத்தை விட மேலே இருக்குது. ஒரு நானே பாருங்களேன், கேமரா இப்படி வச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சரை அடிக்கு மேலே ஒரு ஆறு அடி பக்கம் இந்த சிலையோட உயரமானது இருக்குது. ஒரே கல்லில் தூணாகவும் அந்த தூண்லேயே வந்து சிலையும் வடிக்கிறது எவ்வளவு கஷ்டம். அதாவது ஒரு சின்ன சேதம் அடைஞ்சாலும் அந்த தூண் முழுக்கவே வீணாக போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து பார்த்து பார்த்து நேர்த்தியாக தான் இந்த சிலைகளை வடிக்க முடியும். கொஞ்சம் சின்ன டேமேஜ் ஆச்சுனாலோ இல்லை கொஞ்சமாக அவங்க எதிர்பார்த்தது வரல அப்படின்னாலுமே அந்த தூண் முழுக்கவே அவங்களுக்கு வீணாக போயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த தூணோடு சேர்ந்து தான் இந்த சிலையே இருக்குது. ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அவ்வளோதான், இந்த தூண் இந்த சிலை மொத்தமுமே, அதாவது ஒரு டோட்டலாக இந்த கல்லோட டன் எத்தனை எவ்வளோ டன் இருக்கும் அப்படின்னா ஒரு அஞ்சு டன் கல்லோட வேலைப்பாடும் சுத்தமாக வேஸ்ட். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, பாலக்குறிச்சியில் ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லி கூகுளில் தேடினாக்க கூட இல்லை. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க எல்லா கோயில்களும் வருது.
என்னன்னா யாரும் யாரையும் பார்க்க விடுறதில்ல ப்ரோ, சும்மா ஓவரா பண்றாங்க.
ஆனால் இந்த இடத்துல இருக்க கோயில் அப்படின்றது வரல.
அதனாலேயே முன்னேறாம போகுது.
அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற ஒரு சில தவறுகள் தான்.
ஆ ஆ
அதாவது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான ஒரு கோவில், கோவிலுக்கு மேலே செடி வளர விட்டுருக்குமே தவிர அந்த கோயிலை நம்ம கொஞ்சம் கூட பாதுகாக்கவே இல்லை.
ஆ முக்கியமான விஷயமே அதுதான். தமிழ் எழுத்துக்கள் இருக்கு, வார்த்தைகள் இல்லாமல் எழுத்துக்கள்.
ஆனால் லோக்கல் மக்களால் வந்து இன்னுமே இங்கே வந்து கடவுள் வந்து வணங்கப்பட்டுட்டு தான் இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு கல்வெட்டுக்கள் நிறைஞ்ச ஒரு கோவில் யாருக்குமே தெரியாமல் ஒரு ஓரமாக இருக்குது பாருங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் மேற்கூரைகள் எல்லா இடத்துலையுமே செடிகள் தான் முளைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் நாங்கள் இந்த கோயிலில் வந்தவொடனே கவனித்தது தான், ஒரு கோவில் அப்படின்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் ஒரு பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு வாட்டியாவது கும்பாபிஷேகம் நடக்கும்.
முப்பது வருஷத்துக்கு முன்னால் என்னது என்ன பண்ணியிருக்காங்க?
ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம்ன்றது நடந்தே கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கு.
எடுத்துட்டேன் ப்ரோ. நான் இப்படியே போய் இப்படியே கிணறோட வந்துடும், அவ்வளோதான்.
ஒரு ஊரை காக்கிற கடவுள் தெய்வத்துக்கு நம்ம பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து கும்பாபிஷேகமே பண்ணுறோம்.
நீங்கள் எடுக்கலையா? இன்னும் இருட்டிக்கிட்டே இருக்கும்.
அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட செய்யப்படாமல் தான் இந்த கோயிலே இருக்குது. பாண்டியர் காலத்து மீன் சின்னம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியே ஒரு பழைய காலத்து தேர் இருக்குது. அந்த தேருக்கு பக்கத்துலேயே வந்து புதுசாகவும் ஒரு தேர் செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் உள்ளேயுமே பாருங்களேன், சின்ன சின்ன தேர்கள் வந்து நிறையா இருக்குது. இருந்தாலுமே இந்த தேரோட்டங்களெல்லாம் நடந்தாலுமே ஏன் வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒரு மயில் தேர் இருக்குது. தேர்களெல்லாம் இருக்குது. தேர்களெல்லாம் இழுத்தாலுமே இந்த கும்பாபிஷேகம்ன்றது இந்த கோயிலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுக்கு அப்புறமேட்டு இப்போ வரையுமே நடக்காமல் தான் இருக்குது. கடைசியாக கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சுருக்க கல்வெட்டை வச்சு தான் நாங்களும் சொல்கிறோம். மேபி அதுக்கப்புறம் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம் உனக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்குற மாதிரி இருந்தாக்கா தயவு செய்து மன்னிச்சிருங்க. சிவனுக்கு நேராக ஏத்தாப்புலேயே ஒரு நந்தி, அவருக்குமே வந்து மேற்கூரையெல்லாம் அமைச்சு நல்லா பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. அந்த மேற்கூரை அமைச்ச இதுலேயுமே தூண்கள்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுங்களையுமே சில சிற்பங்கள் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. இவ்வளவு அழகாக இருக்க விஷயங்களை பராமரிக்காமல் யாருக்கும் தெரியாமல் வச்சுருக்கிறது அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப வருத்தமான விஷயமே. யாருக்கும் தெரியாதனால தான் கோயில் ரொம்பவே சேதமடைஞ்ச நிலையில் இருக்காங்க. பாருங்கள், அந்த சிலைகள் எல்லாம் உடஞ்சி தொங்குற மாதிரி இருக்குது. கோயிலோட சைடில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே பாசம் பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் கீழே பாருங்களேன், எவ்வளோ அற்புதமான கலை வேலைப்பாடு. இந்த கலை வேலைப்பாடை பார்த்துட்டு நம்ம மேலே பார்க்கும்போது தான் என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தம் வருத்தம் தர மாதிரி இருக்குது. இந்த பில்லர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு சிமெண்ட்டில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி நமக்கு எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கொத்தனாரை விட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பண்ண சொன்னோம்னா அவங்களுக்கே பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த டிசைன் எல்லாம் பாருங்கள், இது மேலே கல்வெட்டுக்களும் இருந்திருக்கு, இப்போ அழிஞ்சிருச்சு. இந்த கீழே இருக்க டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது பண்ணுறது கல். இங்கே பாருங்கள், இந்த கோயில் சேதம் அடைஞ்சிருக்குன்னா பாருங்கள், அந்த மேலே செடிகளாக முளைச்சிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே வந்து சில விஷயங்களை நம்ம பாதுகாக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா கடைசியில் அதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாத நிலைக்கு உருவாயிடும். கொஞ்சமாக சேதம் அடைஞ்சிருக்கும் போதே காப்பாற்றுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணத்துக்குள்ளே ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கிணறு இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி எல்லாத்து மாதிரியும் தான் கடந்து போயிட்டேன். ஆனால் அந்த கிணத்துக்குள்ளே ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? அங்கே பாருங்கள், கிணத்துக்கு கீழே இந்த கோயிலை தாங்கிட்டு ஒரு தூண் இருக்குது, அதில் ஒரு மீன் சின்னம் இருக்குது. இந்த கிணத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா சுமார் இருபது அடி இருக்கும். இந்த இருபது அடியை கிணத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தூண், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செங்கல் கட்டுமானம் இருக்குது. அந்த தூண்லேயுமே ஒரு மீன் சின்னமானது பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த விஷயத்தை கவனித்து பாருங்கள், இந்த கோயில் மொத்தத்தையுமே இந்த தூணுக்கு கீழே இருக்க இந்த ஒற்றை கல், இந்த ஒரு படுக்கவசமாக ஒரு கல் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த கல் தான் வந்து தாங்கிட்டு இருக்கு. இதுக்கு இத்தகைய ஒரு பெரிய கல்லை எப்படி வந்து அந்த தூணுக்கிட்ட கொண்டு போய் வச்சிருப்பாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாவே இருக்குங்க. நம்ம பார்க்குற ஒரு பழமையான கட்டுமானங்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்க விஷயங்கள் ரொம்பவே சின்னதாக இருந்தாலுமே அதில் ரொம்பவே நுட்பமான வேலைப்பாடுகளும் அதிசயமான நிறைய விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், முழுக்க முழுக்க கல்வெட்டுகள் தான் எல்லாமே பெயிண்ட் அடித்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி வச்சுருக்காங்க. கோயிலோட சுவர்களில் மட்டும் இல்லாமல் மேலே இருக்க இடங்கள்லையுமே, இந்த சுவர் மேலே போது பாருங்கள், அந்த பீம்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வெட்டுக்கள் அப்படின்றது பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த பில்லர்ஸ்லலாம் கார்னர்லாம் அங்கங்கே செரஞ்சிருக்க மாதிரி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள் தான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல செரஞ்சிருக்கு. இது மாதிரி ஒரு சிலை தான் இங்கேயும் இருந்திருக்கும், இங்கேயும் இருந்திருக்கும். எல்லா இடங்கள்லையுமே இந்த சின்ன சின்ன உருவங்கள் இருக்குது. இந்த மாதிரி இங்கே இருக்க தெய்வங்கள் மாதிரியே சின்ன சின்ன உருவங்களும் இதுவும் அந்த இடத்துல இருந்திருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கண்டினியூஸாக ஒரு பத்து பதினஞ்சு அடி இருக்க ஒரு கல்லை எடுத்து அதில் இந்த மாதிரி அழகாக ஒரு தாமரை மாதிரி வடிவத்தை நம்மளால் இன்றைக்கி செதுக்க முடியுமா? என்ன தான் மாடர்ன் டூல்ஸ் வச்சுருந்தாலும், ஆனால் அதை நம்ம சேதம் மட்டும் படுத்தியிருக்கோம். சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற சிலைகளை பற்றி நான் சொல்லி ஆகணும். எல்லாமே நாக தெய்வங்களாக இருக்குது. இந்த கோயிலில் இருந்தோ இல்லை இந்த கோயிலுக்கு பின்னால் இருக்க குளத்துல இருந்தோ தான் இதை எடுத்திருக்கணும். கைஸ், இந்த கல்லை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு படியாக இந்த கல்லை யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் இந்த கதவுகள் உள் நுழையிறது எல்லாமே வந்து இந்த கல்லாலேயே வந்து செய்யப்பட்டிருக்கு. மேற்கூரை எல்லாமே இன்னுமே வந்து இந்த கோயிலோட பழமை எவ்வளவோ அதே அளவுக்கு தான் இங்கே இருக்கிற சிலைகளோட பழமையும் இருக்குமா அப்படின்னாக்கா சொல்ல முடியும். ஏன்னா சில சிலைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெள்ளை கற்களையும், சில கற்கள் சில சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கற்களையும் செஞ்சுருக்கிறது தான் இதில் நமக்கு ஒரு சிக்கலை கொடுக்குது. சில சிலைகள் மேலெல்லாம் உங்களுக்கு அப்படியே பாசை பிடிச்சிருக்கிறது தெரியும். இப்போ இந்த நாக தெய்வங்களுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசை பிடிச்சிருக்கு தெரியும். இது மலையில் விழுந்து பாசப்பட்டதா, இல்லை ஏதாவது குளங்கள், இல்லை இப்போ நம்ம முன்னால் ஒரு கிணறு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கிணறுலேருந்து எடுக்கப்பட்டதா அப்படின்றது கூட நமக்கு சரியாக தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த செடிகள் இதை பராமரிக்கிறது அப்படின்றது நம்மளோட கடமை. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் யாராவது இருந்தீங்கனாலோ, இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க இருக்கவங்களுக்கு கூட இந்த செடிகள் இருக்குது அப்படின்றது நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளவு அற்புதமான கல்வெட்டுக்கள் நிறைஞ்ச ஒரு சிறந்த கோயில். இந்த ஊர் இந்த ஊரில் கூகுளில் ஒரு கோயில் இருக்கான்னு தேடினீங்கன்னாக்கா கூட இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் அப்படின்றத காட்டாது. ஆனால் இத்தனை தெய்வங்களை வணங்கப்பட்டு இத்தனை தெய்வங்கள் வந்து இருக்க ஒரு கோவில் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் அது ரொம்பவே பாழடைஞ்ச நிலமையில இருக்குது. இதை இந்த ஊர் மக்கள்கிட்ட மூலிமா சொன்னோம்னாக்கா கூட காப்பாற்ற முடியும். இங்கே பாருங்கள், ஒரு அழகான ஒரு யானை. யானை முகன் அப்படின்னா விநாயகராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம விநாயகரை தொட்டு கும்பிட்டுட்டு ஆரம்பிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு மரத்தால் செய்யப்பட்ட தேர், அது அங்கே தான் இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம உள்ளே வந்தோமே. பாருங்கள், வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். வெளியே நம்ம மொத மொத பார்த்த தேரை வந்து பார்த்தலாம். முழுக்க முழுக்க மரத்தாலேயே செய்யப்பட்ட ஒரு அற்புதமான தேர் இது. இந்த தேரோட சக்கரங்கள்லேருந்து மேற்கூரை வரையுமே இந்த தேர் வந்து மரத்தாலேயே செஞ்சுருக்காங்க. இன்னிய காலகட்டத்தில் நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத அற்புதமான கலைநயத்தோடு செஞ்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்படி ஒரு கோயில் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறோம். ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.